இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று எலியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய ஜனமாக வாழ அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஜனமாக வாழ அழைத்திருக்கிறார். தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை சொப்பனிட்டு தீர்க்கதரிசி சொன்னார், உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக. இஸ்ரவேல் என்ற பெயர் என்பது கர்த்தருடைய ஜனங்களை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, எருசலேம் என்ற வார்த்தையும் எருசலேமே என்ற வார்த்தையும் கர்த்தருடைய ஜனங்களை குறிக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து எரேமியா தீர்க்கதரிசி 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய ஜனமாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு முன்பதாக காணப்படுகிற அல்லது நமக்குள் காணப்படுகிற அருவருப்பை நாம் அகற்ற வேண்டும் என்பதை குறித்து முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். மூன்றாம் வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள் என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தரிசு நிலம் என்பது முட்செடிகளால் நிறைந்திருக்கும், பயனில்லாத செடிகளால் நிறைந்திருக்கும். அது மாத்திரமல்ல, நெருஞ்சி முற்களால் நிறைந்திருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காண முடியும். இந்த தரிசு நிலத்திலே போய் நாம் கால்களை வெறுமையாக வைப்போம் என்றால் அங்கே நெருஞ்சி முட்கள் நம்முடைய கால்களிலே குத்துகின்ற காட்சியை நாம் நன்றாய் கண்டிருக்க முடியும். எனவே இந்த தரிசு நிலம் என்பது பயன்படாத ஒரு நிலத்தை குறிக்கிறது. நாம் இந்த தரிசு நிலத்தை நாம் பண்படுத்துகின்ற பொழுது மாத்திரமே அந்த நிலத்தின் பயன்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஒருவேளை விவசாய குடும்பத்தார் அல்லது உலக வாழ்க்கையிலே உள்ளவர்கள் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இதே போன்றுதான் நம்முடைய இருதயம் பொல்லாப்பினால் நிரம்பி இருக்கிறது. வேண்டாத சிந்தனைகள், அருவருப்பான காரியங்கள், பகைகள், இன்னும் கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகளால் நம்முடைய இருதயம் நிரம்பி இருக்கின்ற காட்சியை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
இருதயத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அது பொல்லாப்பினால் நிறைந்திருக்கிறது, பாவங்களால் நிறைந்திருக்கிறது, அருவருப்புகளால் நிறைந்திருக்கிறது, வீணான வாக்குவாதங்களால் நிறைந்திருக்கிறது. நம்முடைய இருதயம் ஒரு தரிசு நிலத்தை போல காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய இருதயம் பொல்லாப்பற கழுவப்பட வேண்டுமே என்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்முடைய இருதயம் கழுவப்படுகின்ற பொழுது நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிற பழைய சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், பாவங்கள், பொல்லாப்புக்கள், அருவருப்புகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி போவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படியே சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே நாம் கழுவப்படுகின்ற பொழுது, நம்முடைய இருதயம் கழுவப்படுகின்ற பொழுது ஒரு புது இருதயமாக, நவமான இருதயமாக நம்முடைய இருதயம் காணப்படுகிறது என்பதை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது நம்முடைய பழைய சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் ஒளிந்து போகிறது. நான் ஒரு புதிய மனிதனாய், ஒரு புதிய இருதயத்தை படைத்தவர்களாக நாம் காணப்படுகிறோம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். எனவே ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்படி எல்லாம் புதிதாகின்ற அந்த அனுபவத்திலே நான் புதிய மனிதனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு அவரை நமக்குள் வைத்துக் கொண்டு வாழுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதற்கு பின்பு நம்முடைய செய்கைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் செய்கைகளாய், இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்ததாய் மாறிவிடுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய ஜனமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற அந்த அழைப்பிலே நான் கர்த்தரோடு கூட இருக்கும்படியாய் நம்முடைய இருதயமாகிய தரிசு நிலத்தை நாம் பண்படுத்த வேண்டும். அதிலே காணப்படுகிற எல்லா காரியங்களையும், தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் நாம் அகற்றி போட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நாம் நாடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். அப்படி கர்த்தருக்கு சித்தமானதை, கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்கின்ற பொழுது கர்த்தருடைய ஜனமாக நாம் மாறிவிடுகிறோம். எனவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொன்னார். ஒருவேளை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிற அந்த அழைப்பிலே நாம் உறுதிப்பட்டவர்களாக காணப்படுவோம். கர்த்தருடைய ஜனமாக வாழுவோம். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காண்பார்கள், இயேசு நல்லவர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட நற்குணம் நிறைந்தவர்களாக, நீதியின் கனி நிறைந்தவர்களாக, ஒருவேளை கனி கொடுக்கிறவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது மெய்யாகவே நாம் கர்த்தருடைய ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். அவ்விதமான நற்செயல்கள் நிறைந்து நாம் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.